நாகராஜனா கேமரா இங்கே இருக்குது, திரும்பி நில்லுங்க.
வினோத் மைக் செட் பண்ணுமாறு நீங்க மாப்பிள்ளை வினோத் அவர்களுக்கு விளையாட ஏற்பாடு செய்திருக்கிறேன். வினோத்.
ஏய் செல்ல கிழவையே, பிரைட்னஸ் பார்த்துக்கோ. பிரைட்னஸ் கரெக்டாக இருக்கா? எழுந்திருச்சு, மேட்ச் ஆரம்பிச்சா எழுந்திருச்சு. ரொம்ப அதிகமாக இருக்கு, கொஞ்சம் குறை. ஆ ஓகே ஓகே. ஏ இன்னும் ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஏற்று. ஆ ஓகே.
Hello hello தம்பி, டிபி ஜெயின் வரையில இல்ல தம்பி, கிரவுண்டுக்கு இல்ல கிராஸ் கேக்குறாங்க தம்பி. ஆஃப் நெட் டிபி ஜெயின் சென்னை வரையில வரையில கிராஸ் கொடுக்குறதா தம்பி? உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தம்பி, இல்ல வரல கிராஸ் தம்பி. உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் உங்களுக்கு கிராஸ் தம்பி. ஆஃப் நெட் கிராஸ் கேக்குறாங்க. டிபி ஜெயின் சென்னை நீங்க விரைந்து ஆடுகளத்தில் வரவிட்டால் கிராஸ் என்ற முறையில் வெளியேற்றப்படும். அதனையும் அடுத்த ஆடுகளத்தில் வருகிற நீங்கள் Cheran college Karur P P V F P K Paramathi. அதனையும் அடுத்து Kattakudi sports club Kattakudi M M K C C Vattakkadu Pudur. அதனையும் அடுத்து R S P Dharapuram G H S S Salaipudur Vellakovil ஆகிய குழுக்கள் தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி டிபி ஜெயின் தம்பி ரெண்டு நிமிஷம் டைம் தம்பி உங்க டிபி ஜெயினுக்கு. இது வரையில கிராஸ் தான் தம்பி. டிபி ஜெயின் மண்டபத்திலே உட்கார்ந்தது எப்படியா கேட்கும் உங்களுக்கு? கிரவுண்டுக்கு வாங்க தம்பி.
அதனை அடுத்து ஆடுகள அணிகள் Cheran college Karur P P V F P K Paramathi. அதனை அடுத்து Kattakudi sports club Kattakudi M M K C C Vattakkattu Pudur. அதனை அடுத்து R S Y P Dharapuram G H S Salaipudur Vellakovil ஆகிய குழுக்களை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டிபி ஜெயின் கல்லூரி சென்னை அணியினர் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சந்திரன் கிராமிய இசைக்குழு ஆட்ட நாயகன் மோட்டுக்கண்ணன் என்கின்ற மூர்த்தி அவர்களுக்கு எங்களது வெள்ளையல் SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். கொம்பன் வாசித்தால் இசைக்கு மயங்காத ஆள் கிடையாது.
நான் பிரபனா கிராஷ் கேட்கறாங்க. ஆஃப் நெட் பிரபனா ஆஃப் நெட் டீம் கிராஷ் கேட்கறாங்க, கொடுத்துட்டுங்களா?
போய் சோறு தின்னுட்டு வந்து பாருங்க. ஏப்பா
தம்பி இருக்கீங்களா? வந்து சொல்லிட்டு போங்க தம்பி. டிபி ஜெயின்
நேற்று நைட்டு உட்கார்ந்து அந்த இடத்துல அவருக்கு நகரவே இல்லையா?
தம்பி, டிபி ஜெயின் வரையில வரல தம்பி.
Third right.
பிரபனா போன் பண்ணுங்க பிரபனா.
ஆனா சென்னை அணியினர் ஆடுகளத்துக்கு வாங்கினா ஆப்னா டீம் கிராஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதா வாரம் இதா வாரம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா? நானா தயவு கூர்ந்து வாங்கின டிபி ஜெயின் கல்லூரி சென்னை அணியினர் தயவு செய்து ஆடுகளத்துக்கு வாங்க. அவங்க வந்து இறங்கி கிட்டத்தட்ட காமன் நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னா வெயில் அவங்களே போய் எவ்வளவு நேரத்தை நிப்பாங்க.
Buddha Arakonam,
நீங்களும் ஒரு நாலா பக்கம் போய் விளையாடுறது இவங்க இப்படி லேட் பண்ணீங்கன்னா எப்படித்தான் நடக்க சொல்லுங்க பாப்பா.
Perambalur Kovai.
டிபி ஜெயின் கல்லூரி சென்னை அணியினர் தயவு கூர்ந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாக்கிய பாக்கியராஜண்ணா அப்படியே கொஞ்சம் டீ நமக்கு சொல்லுங்க, இல்லைன்னா வராது.
கோச்சுக்காதீங்க, சீக்கிரம் வாங்க.
ரெண்டு பேருக்கு டீ, உங்களுக்கு ஒன்று, மூணு பேருக்கு டீ சொல்லுங்க.
Valarpirai Kovai ஆறு, புத்தா Arakonam ஐந்து.
அப்பதான் முந்நூறு ரூபாய்க்கு சொன்னாதான் வந்துருவாங்க, இல்லைன்னா அங்கேயே காலி பண்ணிடுவாங்க.
ஆறு ஐந்து, ஒரு புள்ளி முன்னணி Valarpirai Kovai.
அடுத்து இது ஆண்கள் பிரிவில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், பி பி எஃப் பி கா பரமத்தி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து Kattakudi sports club Kattakudi, M M K C Vattakattupudur. அதனைத் தொடர்ந்து R S Y Dharapuram, G H S S Salapudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா ஏன்னா சென்னை அணியில் என்னன்னாச்சு வாங்கினா ஆப்பனன்ட் டீம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களால பதில் சொல்ல முடியல. இல்லைன்னா நீங்க ஒரு பதில் சொல்லி அனுப்பிச்சு விடுங்க எங்களுக்கு. எவ்வளவு நேரம், அரை மணி நேரம் ஒரு டீம் ஒருத்தர் அரை மணி நேரம் எடுத்தா நாங்க எப்படிங்க மேட்ச் நடத்துறது
பாய்ஸ் மேட்ச் இன்னொரு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு நண்பா. ரெண்டாவது கோர்ட்ல மேட்ச் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு லைவ் கிடையாது, ஒரு கோர்ட் மட்டும் தான் லைவ்.
சொல்லுங்க பாப்பா.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அங்க நடந்துட்டு இருக்கு.
சென்னை அணியினர் டிபி சென்னை அணியினர் உடனடியாக ஆடுகளம் பெற வேண்டும். ஆனா உங்களுக்கு இறுதி இறுதி அழைப்புனா கோச்சுக்கு வேண்டியதில்லை.
அவங்கள வாங்கி அவங்களே
Half time score, girls section half time score Valarpirai eight, Buddha seven.
நீங்க வாங்கி வேலை பார்க்குறவங்க
Margin of one point lead for Valarpirai. Valarpirai Kovai எட்டு புள்ளிகளும் அவர்களை எதிர்த்து விளையாடுகிற புத்தா Arakonam ஏழு. Second call Mangaikarasi College of Madurai versus
எப்படி அது சும்மா வாங்கி அவங்க
Master Students Kothanur. Second call for you. ஏழு எட்டு என்ற புள்ளி கணக்கில்
கரும்புறா இல்லை.
இரண்டு புள்ளி முன்னணி ஒன்பது ஏழு.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு கபடி வீரர்களுக்கு உணவு வழங்குபவர்கள் முன்னாள் கபடி வீரர் எவரெஸ்ட் முன்னாள் கபடி வீரர் கேப்டன் என்கின்ற பழனிசாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கபடி வீரர்கள் அவர்களுக்கு உணவு வழங்குபவர்கள் முன்னாள் கபடி வீரர் கேப்டன் பழனிசாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அவரை பாரதி மாப்பிளை பாரதி மாப்பிளை பழனிசாமி அவரை வந்து
ஆனா தயவு செய்து ஆண்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அறிவித்த மறு கணமே ஆடுகளத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்த ஆடுகள சேரன் கல்லூரி Karur P B F B Kaparamathi tossing by.
சக்தி பிரதர்ஸ் இருக்கு நண்பா. ஏபி ரெண்டு டீம் இருக்கு. சக்தி brothers, PKR, Oddanchatram எல்லா டீம் இருக்கு. போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, பிக்சர்ஸ் போட்டிருக்கிறேன்.
வீரராக அவரை தேர்வு செய்யப்படுகிறது.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர் P B F B Kaparamathi அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து Kattakudi sports club Kattakudi M M K C C Vattakattupudur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம். Valarpirai பதினைந்து, புத்தா எட்டு.
இந்த போட்டி சிறப்பாக நடைபெற உணவுக்காக ஒரு சிப்பம் அரிசி வழங்கிய எவரெஸ்ட் அணியின் கேப்டன் பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு
பாய்ஸ் மேட்ச் வந்து ரெண்டாவது கிரவுண்ட்ல ஓப்பன் கிரவுண்டு, லைவ் இல்லை.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேர்ள்ஸ் மேட்ச் இங்கே முடிஞ்சதுலையும் பாய்ஸ் மேட்ச் இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அது லைவ்ல வரும்.
பல்வேறு போட்டிகளில் சிறந்த லைன் அம்பையராக செயல்பட்டு விருது வாங்கியுள்ளார்.
வெள்ளக்கோவில் எங்க இருக்குது? Trichy to Kangeyam main road. கரூருக்கும் காங்கேயத்துக்கும் இடையில வெள்ளக்கோயில் இருக்கு. காங்கேயத்துல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், சாரி இருபது கிலோமீட்டர் வெள்ளக்கோவில், திருப்பூர் மாவட்டம்.
கேப்டன் பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு பாரதி மாமா அவர்கள் பொன்னாடை போத்துவார். பாரதி மாமா.
கண்ணகி நகர் டீம் வரல நண்பா. போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, டீம் லிஸ்ட் போஸ்ட் போட்டிருக்கிறேன், லீக் பிக்சர்ஸ் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும்.
முத்தான முதல் வெற்றி புள்ளி போனஸ் பாயிண்ட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை அணியினர்.
பல்வேறு போட்டிகளில் சிறந்த லைன் அம்பையராக செயல்பட்டு விருது வாங்கியுள்ள எவரெஸ்ட் அணியின் கேப்டன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தாராபுரத்துலேருந்து கோ திருச்சி பஸ் ஏறுங்க நண்பா. தாராபுரத்துலேருந்து திருச்சி, ஆக்சுவலாக பல்லடம், கோயம்புத்தூர்லேருந்து பல்லடம் வழியாக Trichy bus வரும்.
Valarpirai
அதில் ஏறுனீங்கன்னா வெள்ளை கோயிலில் இறங்குனீங்கன்னா போதும். வெள்ளை கோயில் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து கிரவுண்டுக்கு நடந்தே வந்துடலாம்.
ஆண்கள் பிரிவில் இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
மெயின் ரோடு தான்.
மதுரைக்கு Valarpirai பள்ளி
சேரன் கல்லூரி கரூர்.
ஒரு புள்ளி.
கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற எல்லா பஸ்ஸும் வெள்ளை கோயில் வழியாக தான் வரும். காங்கேயம் வெள்ளை கோயில்.
நான்கு.
நீங்கள் ஒன்றும் இல்லை, காங்கேயம் வந்துருங்க. தாராபுரத்துலேருந்து காங்கேயம் வந்துருங்க, பழனி பஸ் ஏறி.
ஆண்கள் பிரிவில் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், பி பி எஃப் காப்பாரமத்தி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாராபுரத்துலேருந்து திருச்சி போகிற எந்த பஸ் ஏறினாலும் வெள்ளை கோயில் வரும்.
ஆனா இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
Girls section last three minutes. இரு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிடம்.
பேட்டரி அஞ்சு பாயிண்ட் ஆனதுன்னா மேட்ச் முடியல மாற்றிக்கணும். அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் இருக்கல, பத்து பாயிண்ட் வரும்போது ஞாபகமாக மாற்றிக்கணும்.
இதை அடுத்து ஆண்கள் பிரிவில் ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், பி பி எஃப் காப்பாரமத்தி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Kattakudi sports club Kattakudi, M M K C P Vattakattupudur.
Third raid
அதனையும் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் R S Y Dharapuram, G M S S Salapudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Valarpirai third raid last two minutes. கடைசி இரண்டு நிமிடம். Last and final call girls section master students Pothanur versus Mangaiyarkarasi Kalluri Madurai. Mangaiyarkarasi college Madurai versus master students Pothanur. Last call for you. இரு அணிகளுக்கும் இறுதி அழைப்பு.
Valarpirai இருபது. லாஸ்ட் மினிட், கடைசி ஒரு நிமிடம். மகளிர் செக்ஷன்ல லாஸ்ட் ஒன் மினிட்.
ஆண்கள் பிரிவில் அடுத்த ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், பி பி F Paramathi அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Valarpirai இருபது, Gupta.
ஆனால் இது உங்களுக்கு இரண்டாம் அழைப்பு. Super tackle two point G L C Kovai அணியினர்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் சென்னை ஆறு புள்ளிகளும் ஜிஎல்சி கோவை இரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஒரே ரைடு தான் இருக்கு.
Last and final call. Mangaiyarkarasi College of Madurai versus Master Students Kothanur. Last call for you.
அது கீழே உட்காந்துருங்க.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி Karur, P B F B Paramathi அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
League matches, league matches score twenty-one fifteen favor of Valarpirai. Margin of